இதுக்குள்ள மலம் கழிக்கணும், சிறுநீர் கழிக்கணுன்றதுக்காக அதுக்கேற்ற மாதிரி கம்மியா குடிப்பாங்க, கம்மியா சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய கொடுமைகளை இங்க இருந்து அனைத்து சிறைவாசிகளும் அனுபவிச்சிருக்காங்க, சாவர்க்கர் அவர்களும் அனுபவிச்சிருக்காங்க. சாவர்க்கர் அவர்கள் அணிந்திருந்த உடை, அந்த செக் எடுக்கும் போதோ இல்லை சிறைக்குள்ள இருக்கும்போதோ வெறும் சாக்கு பையால் ஆன உடைகள் தான் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. இது அவர் பயன்படுத்தின உடையே வந்து அவருடைய அறையில வந்து வச்சிருக்காங்க காட்சிக்காக. இது ரெண்டு பானை மாதிரி. இதுல வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பாடு, தண்ணி, பால் எல்லாமே சிறைக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இதுல தான் கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளும் இங்க வந்து கொடுப்பாங்க. இதுவும் வந்து இந்த சிறைக்குள்ளேயே இருக்கும். இது எதுக்குன்னா மலம் கழிப்பதற்காக. இதுல வந்து மலம் கழிக்கணும். இந்த மலம் இதை மீறி வெளியே வந்துருச்சுன்னா அதுக்கு தனியாக தண்டனைகள் இருக்கும். அப்போ இப்போ இது இதுக்குள்ள மலம் கழிக்கணும், சிறுநீர் கழிக்கணுன்றதுக்காக அதுக்கேற்ற மாதிரி கம்மியா குடிப்பாங்க, கம்மியா சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய கொடுமைகளை இங்க இருந்து அனைத்து சிறைவாசிகளும் அனுபவிச்சிருக்காங்க, சாவர்க்கர் அவர்களும் அனுபவிச்சிருக்காங்க.